Praise Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mathew 22ஆம் அதிகாரம் கடைசி சாப்டர் தான் பார்க்க போகிறோம். நேற்றும் பார்த்தோம், இன்றைக்கி அதனுடைய தொடர்ச்சியை பார்க்குறோம். பரிசேயர் கூடியிருக்கையில் இயேசு அவர்களை நோக்கி, கிறிஸ்துவை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் யாருடைய குமாரன் என்று கேட்டார். அவர் தாவீதின் குமாரன் என்றார்கள். அதற்கு அவர், அப்படியானால் தாவீது பரிசுத்த ஆவியினாலே அவரை ஆண்டவர் என்று சொல்லியிருக்கிறது எப்படி? நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்று என் கர்த்தர் என் ஆண்டவரோடே சொன்னார் என்று சொல்லியிருக்கிறானே. தாவீது அவரை ஆண்டவர் என்று சொல்லியிருக்க அவனுக்கு அவர் குமாரனாய் இருப்பது எப்படி என்றார். பரிசேயர், சதுசேயர், நியாயசாஸ்திரி எல்லாரும் பல கேள்விகளை கேட்டு இயேசுவை விழ பண்ண பார்த்தாங்க. ஆனால் யாருனாலையும் அவங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் இயேசு கரெக்டாக பதில் சொன்னார். கடைசியில் அவங்க கேட்டு ஓஞ்சிட்டாங்க. இயேசு போகிறாரு பரிசேயர்கிட்ட. அங்கே இயேசு முதல் முறை அவர் கேள்வியை கேட்குறாரு, கிறிஸ்துவை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ரிப்ளை பண்ணுறாங்க, தாவீதினுடைய குமாரன் அப்படிங்கிறாங்க. பிதாவின் குமாரன் சொல்லியிருந்தாங்கன்னா இயேசு ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். பரவாயில்ல, இவங்க நல்லா என்னை பற்றி தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி விட்டுருப்பார். பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, கிறிஸ்து தாவீதினுடைய குமாரன் அப்படிங்கிறாங்க. தாவீது பரிசுத்த ஆவியினால அவர் ஆண்டவர்னு 110வது சங்கீதத்தில் சொல்லியிருக்காருன்னு நேற்று கூட பார்த்தோம். அப்போ அந்த பரிசுத்த ஆவி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதுதான் நமக்கு வெளிப்பாடுகளை கொடுக்கறது, வேத ஆராய்ச்சி மூலிமா நம்ம தெரிஞ்சு கொள்கிறது, வேதத்தை ஆழமாக படிக்கிறது மூலிமா நம்ம தெரிஞ்சு கொள்வது. இங்கே அவ்வளோ சீக்கிரம் இந்த 110வது சங்கீதம் 1ஆம் அதிகாரம் நமக்கு புரியாது. கர்த்தர் வந்து ஆண்டவர் அப்படின்னு சொல்லி இயேசு அங்கே சொல்லியிருப்பார். 110வது சங்கீதம் எடுங்களேன். கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, கர்த்தர் வந்து இயேசுவை நோக்கி அப்படின்னு தாவீது சொல்கிறாரு. நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் என் ஆண்டவரோட சொன்னார், இயேசுவோடு சொன்னார் அப்படிங்கிறது அங்கே மென்ஷன் ஆகுது. ஏன்னா வலது பாரிசத்தில் உட்கார்ந்துருக்கிறது, பிதாவோட வலது பாரிசத்தில் உட்கார்ந்துருக்கிறது இயேசு கிறிஸ்துன்னு நமக்கு நல்லா தெரியும். அதை வச்சு தான் நம்ம ஆண்டவர் வந்து ஆண்டவர்னு சொல்லி தாவீது இங்கே இயேசுவை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. ஏன்னா கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி அப்படின்னு இருக்கிறது, அந்த ஆண்டவருங்கிறது என்ன அடையாளம்னா இயேசு கிறிஸ்து. ஏன்னா வலது பாரத்தில் உட்கார்ந்து, பிதாவினுடைய வலது பாரத்தில் உட்கார்ந்துருக்கிறது இயேசு கிறிஸ்து தான். ஸோ அப்படி நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது தான் இதனுடைய மகத்துவங்கள் தெரியுது, நிறைய வெளிப்பாடுகள் நமக்கு கிடைக்கிது. அதனால தான் வேதத்தை ஆராய்ச்சி பண்ணணும், வேதத்தை தியானிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது. இல்லாட்டி நம்ம வெறுமனே படிச்சுட்டு போனோம்னா நமக்கு இதனால யூஸ் இல்லை, இதை பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அத்தனை வெளிப்பாடுகள் இதில் இருக்குது. சாதாரணமாக வேதத்தை நம்ம படிக்க முடியாது. வேதத்தை ஆழமாக படிக்கும்போது நிறைய கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பரிசுத்தாவி யார், தேவன் யார், இயேசு கிறிஸ்து யார், மேசியா யார், எல்லாவற்றையும் நம்ம இதைய நல்லா ஆழமாக படிக்கிறது மூலியமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். சொல்லியிருக்காரு தாவீது பரிசுத்த ஆவியினாலே அவர் ஆண்டவர் என்று சொல்லியிருக்காருன்னு சொல்லி 43வது வசனம் சொல்லுது. பரிசுத்த ஆவியினாலே அப்படின்னா நீங்கள் Mathew 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, இயேசு ஞானஸ்தானம் பெற்று கரையேறின உடனே தேவ ஆவி புறாவை போல அவர் மேல் வந்து அமர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அங்கே தேவ ஆவிங்கிறது பரிசுத்த ஆவி தான். இயேசு கிறிஸ்து எல்லா தேவனுடைய கட்டளையும் கடைபிடிச்சு ஞானஸ்தானமும் பெற்ற உடனே பரிசுத்த ஆவி இறங்குது, புறாவை போல இறங்குது. அப்போ நம்மளும் தேவனுடைய கட்டளைகளை கடைபிடிச்சு தேவனுடைய ஞானஸ்தான நியமங்களை எல்லாம் நம்ம சரியாக செய்யும் பொழுது நமக்கும் பரிசுத்த ஆவி கொடுக்கப்படுது. பரிசுத்த ஆவி கொடுக்கப்படும் பொழுதுதான் நம்மளால சில வெளிப்பாடுகளை அடைய முடியும். நம்ம எங்கு சென்றாலும், எந்த இடத்துக்கு சென்றாலும், எவ்வளோ பெரிய விஐபி கிட்ட நம்ம போனாலும் அந்த பரிசுத்த ஆவி மூலியமா நமக்கு தேவ ஞானம் கிடைக்கும், புத்தி கிடைக்கும், அறிவு கிடைக்கும். அவங்க எவ்வளோ பெரிய ஆட்களாக வேணால் இருக்கலாம், ஆனால் நம்ம தேவனுடைய ஞானத்துக்கு முன்னாடி யாரும் அதுக்கு ஈடு கொடுக்க முடியாது. ஒரு சின்ன கதை நேற்று கூட நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் தாவீதை பற்றி. தாவீது சின்ன உருவம்தான், கோலியாத் பெரிய உருவம். கோலியாத்து தாவீதை அடிக்கணும்னு நினச்சா அவன் குமிஞ்சு தாவீதுகிட்ட வரணும், குனிஞ்சு வரணும். ஆனால் தாவீதுக்கு அப்படி இல்லை. தாவீது கல்லெடுத்து எங்க அடித்தாலும் கோலியாத்து மேலே அடி விழுகும் இல்லையா? சின்ன நகைச்சுவைக்காக 4 நாளைக்கு முன்னாடி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்படித்தான் தேவ ஞானம் பயங்கர பெருசு, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. நம்மளுடைய சொந்த ஞானத்துக்கும் தேவன்கிட்ட ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு ஒரு செயலில் ஈடுபடுங்க, அப்போ வெளிப்படுகிற தேவ ஞானத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அப்போ நமக்கே உணர்த்தப்படும், இது நமக்கே நம்ம அறிவுக்கே இது எட்டாதே, எப்படி நம்ம இதை சொன்னோம் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்ப்பீங்க.
அதுதான் தேவ ஞானம். தாவீதுக்கு அங்கே கோபம் வருது. என் தேவனை விருத்த சேதனம் இல்லாத இவன் என் தேவனை பழிக்கிறானா அப்படின்னு சொல்லி பக்தி வைராக்கியம் கொள்றான் அந்த இடத்துல. விருத்த சேதனம் இல்லாத இவன் யார் என் தேவனை பழிக்கிறதுக்கு, இவனை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வெறி கொள்றான் தேவனை பழிச்சிட்டான்னு சொல்லிட்டு. அதனால் அந்த தேவ ஞானம் நமக்கு கிடைக்கிறத நம்மளும் கரெக்டாக யூஸ் பண்ணணும். யாருமே எந்த இடத்துலையும் நம்ம தேவனை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. எந்த இடத்துலையும் நம்ம தேவனை நம்ம உயர்த்தி தான் பேசணும். தாவீதை போல தான் நம்மளும் பரிசுத்த ஆவியினால அபிஷேகம் பெற்றவங்களாக இருக்கணும். டெய்லியும் நம்ம பரிசுத்த ஆவி வேணும்னு ப்ரேயர் பண்ணணும். அந்த ஆவி தான் நம்மளை நடத்தும், நம்மளை போஷிக்கும். பரிசுத்த ஆவி நம்ம கூடயே வரும். நம்ம காற்றே இல்லாத இடத்துக்கு போனால் கூட அங்கே பரிசுத்த ஆவி வேலை செய்யும். சிங்கத்தின் குகையில் தானியேலை போட்டாங்க, அங்கே கூட ஆவியானவர் அவருக்கு ஹெல்ப் பண்ணார். அதுதான் பரிசுத்த ஆவி. ஸோ அந்த பரிசுத்த ஆவியை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் கடைசியாக இந்த Mathew 22ஆம் அதிகாரத்தோட க்ளோசிங் பாயிண்டாக நான் முடிக்கிறேன். தேவன் இதுவரைக்கும் நம்மளை நிறைய நடத்தியிருக்கிறார். இந்த அதிகாரத்தின் மூலிமா கடைசியில் அவங்க நம்ம கேள்வி கேட்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, நம்மக்கிட்ட சண்டை போடுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, விவாதிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. தேவன் இருக்குன்னு ஒத்துக்குவாங்க, ஆனால் இயேசு இல்லைம்பாங்க, இயேசு ஒரு இறை தூதரும்பாங்க. அப்படி கிடையாது. நமக்காக ரத்தம் வடித்தவர் இயேசு கிறிஸ்து. நமக்காக மாம்சம ரூபம் எடுத்து வந்தவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து நம்ம எந்த இடத்துலையும் விட்டே கொடுக்கக்கூடாது. பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தலின்படி நம்ம எந்த பெரிய விஐபியை பார்த்தாலும் அங்கே நீங்கள் என்ன சொல்லணும் அப்படிங்கிறத பரிசுத்த ஆவி உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்கள் தினமும் ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு கூட இருந்து அந்த பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துவார். ஆமென். God bless you.